Kazakhstan நாட்டின் அக்தா விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்திற்குள்ளானது. விழுந்த வேகத்தில் விமானம் தீப்பிடித்து எரிந்ததால் அந்த விமானத்தில் பயணித்த 42 பயணிகள் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து விமான பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விபத்துக்கு முன்னே விமானத்தில் நடந்தது என்ன என்பது பற்றிய தகவலும் வெளியாகியுள்ளது. Azerbijan நாட்டின் தலைநகர் பாகுவில் இருந்து Azerbijan ஏர்லைன்ஸ் நிறுவன விமானம் ஒன்று Russia வுக்கு புறப்பட்டது. Russia வின் குரோசனிக்கு பயணிகளுடன் இன்று காலை புறப்பட்ட இந்த விமானத்தில் விமானி, ஊழியர்கள் என 5 பேரும் பயணம் செய்துள்ளனர். விமானம் புறப்பட்ட சில மணி நேரங்களில் விமானத்தில் ஏதோ தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் இந்த விமானம் அவசர அவசரமாக Kazakhstan நாட்டின் அக்தா விமான நிலையத்தில் தரையிறங்க முடிவு செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதன்படி அந்த Kazakhstan நாட்டின் அக்தா விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது தரையில் விழுந்துள்ளது விமானம். இதனால் தரையில் விழுந்த அடுத்த நொடியே மளமளவென தீப்பற்றி எரிந்தது. விமானம் விபத்துக்குள்ளானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து உடனடியாக மீட்பு படையினர் அங்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். விமானத்தில் 72 பேர் பயணித்த நிலையில் தற்போது 42 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அஜர்பைஜானை சேர்ந்த 37 பேர், Russia வை சேர்ந்த 10 பேர் மற்றும் Kazakhstan ஐ சேர்ந்த 6 பேர், கிர்கிஸ்தானை சேர்ந்த 3 பேர் உட்பட 67 பயணிகள் பயணம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த விபத்து எப்படி நேரிட்டது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. விமானம் Kazakhstan எல்லைப் பகுதியில் பறந்து கொண்டிருந்த போது விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி பேசியுள்ளார். அப்போது விமானத்தை அவசரமாக தரையிறக்க வேண்டும் என கூறி விமானி கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு விபத்து நேரிட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது விமானத்தை உடனடியாக தரையிறக்க வேண்டும் என்று விமானி சிக்னல் அனுப்பியதாகவும், ஆனால் விமான நிலையத்திலிருந்து என்ன முடிவு எடுக்கப்பட்டது என்றும் அந்த முடிவானது விமானியை சென்றடைந்ததா என்றும் தெரியவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடாகுவிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் விமானம் அவசரமாக தரையிறங்கியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக விமானம் விபத்துக்குள்ளாகும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவியது. அந்த வீடியோவில் வானில் பறந்து கொண்டிருக்கும் விமானம் தரையிறங்குகிறது. அப்போது கீழே இருந்து திடீரென கரும் புகையுடன் தீ பரவி எரியும் வீடியோவும் பதிவாகியிருந்தது. இந்த வீடியோ இணையத்தில் பரவி விமான பயணிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.